பாலாற்றின் தென்கரையில் பழைய பாலம் அருகே இப்போது சுமாராக தண்ணீர் வந்து கொண்டிருக்கின்றது. நேற்று முன்தினம் சிறிதளவு கொஞ்சம் கொஞ்சமாக வந்தது, இப்பொழுது பரவாயில்லை. புதிய பாலம் நேற்று முன்தினம் சிறிதளவு தண்ணீர் வந்தது, இன்று பரவாயில்லை. பொன்னை ஆற்றில் தண்ணீர் திறந்து விட்டதால் ஓரளவு இப்போது தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. இது ராணிப்பேட்டை ராஜராஜேஸ்வரி புதிய பாலம், இரண்டாவது பாலம். இதற்கு கீழே தான் ரோடு அமைத்தார்கள். இதுவரை ரோடு இங்கு வரைக்கும் இல்லை. எனக்கு பின்னால் அந்த ரோடு இருப்பதால் அது வரைக்கும் தண்ணீர் நின்று விட்டது. இங்கு நிறைய தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. ராணிப்பேட்டையில் பாலாற்றில் பிரத்யங்கிரா தேவி ஆலயம் அமைத்திருக்கிறார்கள். அமாவாசைகளில் நல்ல பூஜை நடைபெறுகிறது.
பாலாற்றில் பழைய பாலமும் புதிய பாலமும் இணையும் இடம். இங்கிருந்து பார்த்தால் பாலாறு முழுவதும் தண்ணீர் வருவது போல் தெரிகிறது.